ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன், உங்கள் சூரியகுமார். இப்போ வந்து கவர்மெண்ட் சைடில் முக்கியமான ஒரு updates கிடச்சிருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ தான் முத முறையாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ப்ளஸ் டூ ரிசல்ட்டெல்லாம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ரிசல்ட்டெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதில் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்த தலைமை ஆசிரியர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து கௌரவிக்கப்படுவார்கள்னு சொல்லிட்டு தமிழக அரசு மூலமாக பள்ளிக்கல்வித்துறை மூலமாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மின் இணைப்பு வந்து டிஎன்இபியில் வந்துட்டு மூணுலேருந்து ஏழு நாளுக்குள்ளே மின் இணைப்புக்கு விண்ணப்பிச்ச மூணுலேருந்து ஏழு நாளுக்குள்ளே கொடுத்தணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி தவறும் பட்சத்தில் ஏஐ அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு ஒரு ஒரு நாளைக்கு நூறுரூவா ஃபைனுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டில் பாம் ஆயில் வந்து தொடர்ந்து கொடுக்கப்படுன்ற மாதிரி கவர்மெண்ட் சைட்லேருந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. பாம் ஆயில் கிடைக்காத நேரம் வருத்தப்பட தேவையில்ல, பாம் ஆயில் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை பற்றி அப்டேட் போன வீக்லேயே கிடச்சிது. என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் வந்துட்டு கிடைக்காதவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்படும். அது நான் நாலாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக நிறைய மாற்றங்களும் கொண்டு வந்திருக்காங்க, அவங்களுக்கு விண்ணப்பங்களுக்கு கொடுக்கப்படும்ன்ற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு நாலு விதமான அப்டேட்டுக்காக தான் நீ வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சூரியகுமார், சூரியன்.